Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வெஜ் குருமா எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு ஒரு 10 முந்திரி பருப்பு கொஞ்சம் கசகசாவை சுடு தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 பத்து அளவு தேங்காய், கொஞ்சம் போல் சோம்பும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி வச்சுக்கணுங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன்னா, 2 கேரட்டு, கொஞ்சம் போல் பீன்ஸு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. இதில் நீங்கள் வந்து காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இன்னும் வேறு எதனா நாட்டு காய்கறி சேர்க்கக்கூடாது குருமாக்கு. மற்றபடி நீங்கள் வேறு எதனா இப்போ இந்த மாதிரி வந்து இங்கிலீஷ் காய்கறி சொல்லுவோம், அந்த மாதிரி காய்கறி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தாளிப்புக்கு கொஞ்சம் போல் ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்துட்டு பொரிஞ்சவுடனே 3 வெங்காயம் எடுத்து வச்சுருந்தாங்க. நான் 3 வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். நான் இதுக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் எடுத்து வச்சுருந்தேன். நல்லா பெரிய சைஸு பழுத்த தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். வெங்காயம் நல்லா வதக்கிங்க. செஞ்சிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு மக்களே. நான் என்ன பண்ணேன், ஆல்ரெடி இந்த ஒரு லைட்டு வாங்கியிருந்தேன், நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் ஷார்ட்ஸ் வீடியோவில். அந்த லைட்டை வச்சு ஒரு கையில் அந்த லைட்டை பிடிச்சிட்டு ஒரு கையில் வந்து நான் வதக்கிட்டு செஞ்சுருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறம் கரண்ட் வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், அந்த குண்டு லைட்டு ஒன்று, அதை வச்சுட்டே தான் நான் செஞ்சிட்ருந்தேன். வெங்காயம் நல்லா வதங்கணும் பார்த்திங்கன்னா அந்த ஒரே ஒரு தக்காளி அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கும் போதே பார்த்திங்கன்னா உப்பு போட்டு ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த குருமா பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு தோசை, இட்லி, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக ஆப்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸி. இதோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் அரைக்கிற வேலை மட்டும்தான். மற்றபடி சட்டு சட்டுன்னு உங்களுக்கு என்னென்ன காய்கறி பிடிக்குமோ அது எல்லாமே போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். கரம் மசாலா நான் இன்றைக்கி சேர்க்கல. கரம் மசாலா வேணும்னாலும் நீங்கள் இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனவுடனே நம்ம ஆல்ரெடி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டாணி வேணுன்னா கூட பட்டாணி போட்டுக்கலாம். சோயா போட்டுருவோம்ல, சோயா பீன்ஸ் சொல்லுவோம்ல, அது வேணுனாலும் சேர்த்துக்கலாம். எல்லாம் காய்கறி எல்லாமே சேர்த்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நல்லா வதக்கிடலாம் அந்த காய்கறியும் சேர்த்துட்டு. இன்னும் கரண்ட் வரல, அந்த லைட்டை வச்சுட்டு சமைச்சிட்ருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. இதுக்கு வந்து 2 ஆப்ஷன். நீங்கள் தனி மிளகாத்தூள், கரம் மிளகாத்தூள், கரம் மசாலா இருக்கும்ல, அது சேர்த்தும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே வேறு எந்த மிளகாத்தூளும் சேர்த்துக்க முடியல.
வயிறு வந்து செட் ஆக மாட்டுதுங்க. எனக்கு தான் உடம்பு செட் ஆக மாட்டுது. அதனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணது மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். கரண்ட்டு வந்தாச்சு, அப்பாடா கரண்ட்டு வந்துடுச்சு. இப்போ நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கசகசா சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காக வரும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கசகசா, தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம், நல்லா திக்காகவே இருக்கும். இந்த நேரத்தில் உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அந்த பேஸ்ட்டு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது எனக்கு, அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தாங்க சேர்ப்பேன். சால்ட்டு வந்து எது எதுக்கு சேர்க்கணுமோ அதுக்கு மட்டும்தான். மற்ற குழம்பு எல்லாத்துக்குமே வந்து நான் கல் உப்பு தான் சேர்த்துப்பேன். இப்போ அந்த மிக்சியும் கொஞ்சம் அலசிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு ஊற்றிக்கலாம் இதில், ஏன்னா நல்லா திக்காக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் இது வந்து சாப்பாட்டுக்கு தான் எடுத்துக்க போகிறேன். சாப்பாட்டுக்கு நைட்டுக்கு வந்து டிஃபன் பண்ணுவேன், இட்லி இல்லைன்னா தோசை. அதுக்கேற்ற மாதிரி நான் இதை வந்து இப்போ காலையில் வச்சோம்னா இது காலையிலையும் இட்லி தோசைக்கு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம், மதியமும் சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுப்போம், திரும்ப நைட்டு இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுப்போம். இந்த ஒரு குழம்பு வச்சா 3 வேளைக்கும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழம்பு செலவு நமக்கு மிச்சம்தான். வேணுன்னா கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவு லெமன் சாறு கூட இதில் ஊற்றிக்கலாம், கெட்டு போகாது. இது மழை நேரன்றதுனால குழம்பெல்லாம் சீக்கிரமாக கெட்டு போகாது. ஏன் கைக்கும் கெட்டு போகாதுங்க, குழம்புலாம் வச்சா இருக்கும். இப்போ 2 விசில் வந்துடுச்சு. 2 விசில் வந்தோன்னா கொத்தமல்லி தழை தூவி இறக்குனோம்னா நமக்கு சூப்பரான சுவையான ஒரு குருமா ரெடி ஆயிடுச்சு. கறி குழம்பு டேஸ்ட் என்னங்க, இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.